ஆடி கண்ணாடி மிரர். நம் கண்களில் லென்ஸ் இருக்கிறது. அதன் மூலம்தான் நாம் பார்க்கிறோம். பார்வை குறைபாடு இரண்டு வகையாக உண்டு. ஒன்று தூரத்து பார்வை, மற்றொன்று குட்டத்து பார்வை, அருகாமையில் பார்ப்பது. இதை சரி செய்ய முடியும் இந்த லென்ஸ் மூலம்தான். லென்ஸிலே சில மாற்றங்கள் செய்தால் தூரத்து பார்வை அருகில் தெரியும், கிட்டத்து பார்வை அது சரியாக பார்க்கக்கூடிய அளவில் இருக்கும். இதெல்லாம் கண்ணாடியை எடுத்து அது ஒரு கெமிக்கல்னால் செய்யப்பட்டது தான் இந்த கண்ணாடி எல்லாமே. லென்ஸ் சிலிக்கன் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை உருக்கி கண்ணாடியாக மாற்றுகிறார்கள். இந்த கண்ணாடியை சற்று மாற்றம் செய்தால் லென்ஸாக மாறிவிடும். அது ஒரு தொழில்நுட்பம். அதை வைத்துத்தான் இன்று டெலஸ்கோப்பும் செய்துள்ளார்கள். தொலை நோக்கி தொலைவில் இருக்கக்கூடிய பொருள்களை பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதுபோல கிட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளையும் பார்ப்பது மைக்ராஸ்கோப். இதெல்லாம் லென்ஸு தான், ஒரு கருவிகள் தான். இன்று இரத்தத்தை நாம் எடுத்து இந்த மைக்ராஸ்கோப் வழியாக பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அணுக்களையும் சிவப்பணுக்களையும் பார்க்க முடியும். மற்றும் மற்ற என்னென்ன பிளேட்லெட்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் பார்க்க முடியும். நம்முடைய தோலை அருகாமையில் பார்த்தால் அதனுடைய நம்முடைய செல் என்று சொல்லக்கூடிய உயிரணுக்களையும் பார்க்க முடியும். எல்லாவற்றையுமே பார்க்க முடியும். அந்த அளவிற்கு இந்த கண்ணாடி லென்ஸு அது நமக்கு உபயோகமாக இருக்கிறது. இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், இன்று நம்முடைய பயன்பாட்டிற்கு இது தேவைப்படுகிறது. மக்களுடைய கண் குறைபாடுகளை சரி செய்வதற்காக இதை இந்த விஞ்ஞானிகள் செய்துள்ளார்கள். இதற்காகவே அன்றாடம் தற்பொழுது கூட ஒரு விளம்பரம் பார்த்தேன். அந்த விளம்பரத்திலே ஒரு கண்ணாடியை நீங்கள் அணிந்து கொண்டால் தூரத்தில் இருப்பது சரியாக தெரியும், கிட்டத்தில் இருக்கிறது அதுவும் சரியாக தெரியும், அது தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளும் என்ற தன்மையில் அவர்கள் செய்துள்ளார்கள். அதை நான் இன்னும் வாங்கி அதை பரிசோதனை செய்யவில்லை. அப்படியெல்லாம் இன்று மாற்றங்கள் நடந்து வருகிறது.
கண் தானம் செய்கிறார்கள். ஒருவருடைய கண்ணுக்கு பார்வை இல்லை என்றால் இன்னொருத்தருடைய கண்ணை எடுத்து பொருத்துகிறார்கள். கண்ணிலே இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்களை எடுத்து மற்றொரு கண்ணுக்கு அதை வைக்கிறார்கள். செல்களை எடுத்து அந்த உயிரணு கண் கண்ணுக்கான உயிரணுக்களை இது நண்பர் செய்தார். இங்கே சங்கர நேத்திராலயாவில் செய்தார். இரண்டு முறை செய்துள்ளார். ஏனென்றால் கண் பார்வையில் அந்த இதெல்லாம் வீணாக பொழுது செல் இறந்து போகும் பொழுது, பயனற்றதாக போகிவிடும் பொழுது மற்றவருடைய கண்ணிலிருந்து எடுத்து செய்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்று விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, மக்களுடைய சேவைக்காக, தேவைக்காக. இதையெல்லாம் அறியாமல் எல்லோரும் எதை எதையோ பேசுகிறார்கள். மூட நம்பிக்கைகள் எல்லோரிடம் பரவுகிறார்கள். எனவே நாம் விஞ்ஞானத்தை தெரிந்து கொண்டால் நமக்கு தெரியும். நான் அதை பற்றி படித்ததனால் தான் சொல்கிறேன். இந்த லென்ஸ் பற்றி படித்திருக்கிறேன், கண்ணாடியை பற்றியும் படித்திருக்கிறேன், மைக்ராஸ்கோப் பற்றியும் படித்திருக்கிறேன், பயன்படுத்தி இருக்கிறேன். எனவே இதையெல்லாம் இப்போ கல்லூரியில் படிக்கக்கூடிய, விஞ்ஞானம் படிக்கக்கூடிய, அறிவியல் படிக்கக்கூடியவர்களுக்கு நன்கு தெரியும். சாதாரண பொதுமக்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு விளக்கி கொடுத்தால் ஒருவேளை தெரிந்து கொள்வார்கள். இப்பொழுது படித்த சமுதாயமாக எல்லோரும் இருக்கிறார்கள். இருந்தாலும் சிலர் மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு விளக்கி சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள். அவர்களை நாம் திருத்தவும் முடியாது. அதை அப்படி முயற்சி எடுப்பதும் தவறான விஷயமாக போய்விடும். அது மெனக்கெட்டு போய்விடும். எனவே விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்வோம். நம்மிடம் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வே ஒரு அறிவியலாளர் அறிவியலார் மூலம் நான் தெரிந்து கொள்ளலாம். நாமே வந்து கற்பனையாக எதுவும் செய்யக்கூடாது. எங்கள் வீட்டிலே கூட, எனது வீட்டிலே கூட இரண்டு படங்களை, மூன்று படங்களை வைத்திருக்கிறேன். ஒன்று தாயின் படம், மற்றொன்று தந்தையின் படம், மூணு மனைவியின் படம். அது எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. இன்று அமாவாசை என்றால் அவர்களை நினை எப்பொழுதுமே நினைத்து கொள்வேன். எல்லா நேரத்திலும் நினைத்து கொள்வேன். இந்த அமாவாசையை இன்று அன்னைக்கு இன்னைக்கு சந்திரன் இல்லை, அவ்வளவுதான். ஏதாவது ஒரு நாள் நம்ம ஏதாவது செய்ய வேண்டும். பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், இறந்தவர்களை நினைத்து கொண்டாடுகிறோம். அதுபோல இறந்த படத்தை வைத்து நாம் அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கிறோம், அவ்வளவுதான். வேறு அதில் வேறு எதுவுமே இல்லை. தர்ப்பணம் செய்வதெல்லாம் அவர்கள் பிற்காலத்தில் அவர்கள் நன்மைக்காக, அவருடைய ஆதாயத்திற்காக செய்கிறார்கள். இதுதான் எனது கருத்து. இது எனவே நண்பர்களே, ஒரு சரியான புரிதல் இருந்தால் எல்லோருக்கும் நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதே எனது கருத்து.